ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் கே எஸ் ஐயங்கார் மற்றும் ஐயா ஹரிஹர சர்மா. VISHWAVASU வருஷம் மாசி மாதம். மாசி மாதம் எப்போ ஆரம்பிக்கிறது? பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உண்டான காலகட்டம். இந்த வாட்டி ஒரு பெரிய விசேஷம், சனியினுடைய பெயர்ச்சியும் இந்த மாசி மாசத்துல வருது.
அனைவருக்கும் அஸ்ட்ராலஜர் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். இந்த பலன்கள் மாசி மாதத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தின்படி மூன்றாவது ராசியான மிதுன ராசியில், அதை நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் மூணாம் இடம்ன்றது முயற்சி ஸ்தானம் அப்படிம்போம். அந்த முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவான் வக்ர நிலையில் தன்னுடைய நட்சத்திரமான புனர்பூசத்தில் இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி அஞ்சாம் இடம். அஞ்சாம் இடம்ன்றது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம். பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் கேது பகவானானவர் இருக்கிறார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா எல்லாருமே பயப்படக்கூடிய காலகட்டங்கள் கொரோனா காலகட்டங்களில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அஞ்சு கிரகங்கள் ஒரு இடத்துல சேர்க்கையாக இருந்துச்சு. அது எங்கே சேர்க்கையாக இருந்துச்சு அப்படின்னாக்க தனூரில் சேர்க்கையாக இருந்துச்சு. கூட கேதுவும் அந்த காலகட்டங்களில் இருந்ததுனால நுண் கிருமிகள் வந்துருச்சு. அதே போல் இந்த காலகட்டங்களில் காலபுருஷ தத்துவத்தின்படி பதினொன்றாம் இடமான கும்பத்தில் ஆட்சி பெற்ற சனி பகவான், அடுத்தது மாசி மாசத்திற்கு உண்டான கிரகமான சூரிய பகவான், அப்பாவும் பையனும் ஒரே இடத்துல இருக்கிறாங்க. அப்பா அங்கே பகை பெற்று இருக்காரு, பையன் அங்கே ஆட்சி பெற்று இருக்காரு. கூட யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தாக்க பிரம்மாண்டம் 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 கூடிய ராகு பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க சுக்கிர பகவானும் புத பகவானும் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாங்க. பதினொன்றாம் இடத்துல இவ்வளோ கிரகங்கள் இருந்தாச்சு அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக பிர பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சூரியனும் சனியும் ஒரு இடம் சேர எந்த இடத்துல இருந்தாச்சு அப்படின்னு சொன்னாலே நாட்டில் போர்கள் வெடிக்கக்கூடிய பக்குவம் உண்டு. வல்லான் வகுத்ததே சட்டம் என்று நினச்சவங்க நினச்ச காரியத்தை முடிக்கணும். அது அடுத்த நாடாக இருந்தாலும் சரி, சொந்த நாடாக இருந்தாலும் சரி, அந்த மக்களையும் ஆட்டி படைக்கணும், எல்லாரையும் இது பண்ணணுன்ற போர்க்குணங்கள் இந்த காலகட்டங்களில் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டா வாய்ப்புகள் உண்டு. இப்படி ஏற்பட்ட இந்த கிரக நிலவரத்தில் இந்த மாசி மாதம் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரையிலும் இந்த மாதத்தில் உள்ள விசேஷ தினங்கள் என்னன்னு பார்ப்போம். பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மகா சிவராத்திரி, ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வாஸ்து நாள், புதிய வீடுகளுக்கு மனைகளுக்கு பூஜை போடக்கூடிய நாள். இதில் இன்னொரு விசேஷம் என்னன்னாக்க ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான் எம்பெருமான் சனீஸ்வர பகவானானவர் கும்பராசிலேருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியும் அடைகிறாரு. அப்போ பெயர்ச்சி அடையும் பொழுது இந்த வாஸ்து நாளும் சேர்ந்து வருதா? வாஸ்து நாளும் சேர்ந்து வருது. ஒவ்வொரு மாதமும் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் இருக்கிற இடத்துல மகாமகம் அப்படின்றது பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு கொண்டாடுவாங்க. இப்போ வர்றது மாசி மாதத்தில் வரக்கூடிய மகம். அந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய மகம் அப்படின்றது மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மாசி மாதம் வருது. பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தன்னுடைய கணவர்களுக்கு ஆயுள் தீர்க்கமாக இருக்கிறதுக்கு காரடையான் நோன்பு என்பது பெண்களால் கொண்டாடக்கூடிய நோன்பு.
ஐயா, இந்த மாதம் மாசி மாதம் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாயினுடைய மாற்றம் வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனையை கொண்டு வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா செவ்வாய் வந்து இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு தேதிக்கு வந்து கும்பத்துக்கு போகிறார். கும்பத்தில் பார்த்தாலேயானால் சூரியன், செவ்வாய், சனி, இந்த செவ்வாய் சனி சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம், சூரியனோடு இருக்கக்கூடிய காலகட்டம், சுக்கிரன், புதன் எல்லாம் ஆறு கிரகங்கள் போய் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா போர் மூடக்கூடிய மிகப்பெரிய அபாயம் வரக்கூடிய காலகட்டம். அது எண்ணி வரலும் இருக்குது அப்படின்னா இருபத்தி ஒன்று பிப்ரவரியிலேருந்து ஆறு மார்ச் வரலும் உண்டான காலகட்டங்கள் அந்த அளவு விசேஷமாக இல்லை. பிரச்சனைகள் அதிகமாக வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. லாபங்கள் எல்லா கண்ட்ரிக்கும் வந்து லாபங்கள் அடிபடக்கூடிய வாய்ப்புகள், பொருளாதாரத்தில் வீழ்ச்சி வரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் நிச்சயமாக அமையும். ஏன்னா பதினொன்றாம் இடத்துல போய் லாபஸ்தானத்தில் போய் இருக்கிறதுனால நிச்சயமாக பிரச்சனைகளை அதிகமாக கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்தியாவை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் ரிலேட்டிவ்லி சேஃபாக இருக்கும். சேஃப் டெஸ்டினேஷன் சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் ஷேர் மார்க்கெட்டில் வந்து கொஞ்சம் பிளட் பாத்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வீழ்ச்சிகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். பொறுமையாக ஹேண்டில் பண்ணி போகிறது தான் இந்த மாதத்தில் ரொம்ப முக்கியம். சரி, இந்த மாதத்தில் நாங்கள் சனி பெயர்ச்சியினுடைய பலன்களையும் போட்டிருக்கோம். அது வந்து நாங்கள் தான் முதல்ல வந்து வாக்கிய பஞ்சாங்கத்தை ஃபாலோ பண்ணி போட்டுட்டு வரோம். மிச்சவங்கள்லாம் வந்து திருக்கணித பஞ்சாங்கம், எஃபிமெரிசம் இந்த மாதிரியான விஷயங்களையும் ஃபாலோ பண்ணி பண்ணுறாங்க. நாங்கள் வந்து முதல்ல இருந்தே வாக்கிய பஞ்சாங்கத்தை ஃபாலோ பண்ணி பண்ணுறதுனால நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர்லேயும் வந்து எங்களுடைய வாக்கிய பஞ்சாங்கத்தை பிரகாரம் பண்ணியிருக்கோம். இந்த வாட்டியும் வந்து வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் திருநள்ளாறில் வந்து என்னைக்கு சனி பெயர்ச்சி அப்படின்னு குறிக்கப்பட்டிருக்கோ, ட்ரெடிஷ்னலாக செல்ல சொல்லப்பட்டிருக்கோ, அந்த வாக்கிய பஞ்சாங்கத்தின் பிரகாரம் இப்போது ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்போ சனி கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். அது தனித்தனி வீடியோவாகவும் போட்டிருக்கோம், அதையும் வந்து பாருங்கள். மிகப்பெரிய ஏற்றங்கள் சில ராசிகளுக்கும், சில ராசிகள் பொறுமையாக இருந்து கடந்து செல்ல வேண்டிய காலகட்டமாகவும் அமைய போகிறது. சரி, இப்போ ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை மாசி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் VISHWAVASU வருஷம் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். கும்பராசி நேயர்களே, அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவரே சனி. இந்த மாதம் வந்து அதாவது இவ்வளவு நாளாக ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்தீங்க, மன அழுத்தம் அதிகமாக இருந்த காலகட்டம் சற்று நகர்ந்து செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் ஆறாம் தேதி அன்னைக்கு ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு போகிறார். இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள், தீர்க்கமான சிந்தனை, தீர்க்கமான முடிவுகள் எடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய புகழ், அந்தஸ்து, கௌரவம் இது எல்லாமே வெளிவரக்கூடிய வாய்ப்புகள். ஏன்னா அஞ்சாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் சேர்ந்து உட்காந்துருக்கா உங்களுடைய ராசியிலேயே. குருவின் பார்வை வேற இருக்கு. பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. திருமண பாக்கியத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயமாக வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நிச்சயமான வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு, தொழிலில் சில நஷ்டங்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் உச்சம் பெற்று போகிறதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்லையும் சரி, சொந்த தொழிலில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. அதோட பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கே வந்து செவ்வாய் வர மூணாம் அதிபதினு சொல்லக்கூடியவர். இதை தவிர உங்களுடைய ராசியில் புதன் திக்பலம் பெறுறார். பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்க்கும்பொழுது எல்லாமே நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இந்த மாதத்தில் இவ்வளவு நாளாக பட்ட கஷ்டத்தில் பெரிய மாற்றங்கள் எல்லாம் வந்து உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. சரி, இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு சூரியன் சப்தமாதிபதி மற்றும் புதன் அவருடைய மாற்றங்கள், சுக்கிரனுடைய மாற்றங்கள் எந்த மாதிரியான ஏற்றங்களை கொடுக்கும் அப்படின்றத ஐயா கிட்ட கேட்போம்.
நல்லா அற்புதமாக சொன்னீங்க. கும்பராசிக்காரங்க கடந்த ரெண்டரை வருஷமாக ஜென்ம சனியில் அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. உடல்நல ரீதியாக, பொருளாதார ரீதியாக, மன ரீதியாக எல்லா விதத்துலையும், அதே போல் வண்டி வாகனங்களில் கண்டங்களும் ஏற்பட்டுட்டு இருந்துச்சு. அப்படி ஏற்பட்ட கும்பராசிக்காரங்களுக்கு சனி பெயர்ச்சி நடக்குது. சனி பெயர்ச்சி அப்படின்றது எப்போ அப்படின்னாக்க ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. எங்கே போகிறாரு அப்படின்னா கடந்த காலகட்டங்களில் ஜென்மச்சனியாக இருந்தவர் பாதச்சனியாக போகிறாரு. பாதச்சனியாக போகிறதுனால வரக்கூடிய பிரச்சனைகள் பாதியாகி போயிடுமா? பாதியாகி போயிடும். என்ன சாமி விடாதா? கண்டிப்பாக விடுறதுக்கான வாய்ப்பு குறைவு. ஏன்னா பாத சனி ஏழை பணியை பொறுத்தளவுக்கு சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லை. அப்படி ஏற்பட்ட சனி பகவான் ஜென்மத்திலேருந்து ரெண்டாம் இடத்துக்கு மாறுறாரு. ஆனால் இந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு மற்ற அஞ்சு கிரகங்களும் சூரிய பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவான், புத பகவான், இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பேர் அங்காரக பகவானும் ராசியில் இருக்கிறாங்க. இது ஒரு சில நேரங்களில் நன்மையும் ஒரு சில நேரங்களில் தீமையும் தரும்.
ஆனாலும் குருவுடைய பார்வை இருப்பதனால அதிகமான நன்மைகளையே தருமா, நன்மைகளே தரும். அதை தவிர பார்த்தோம்னாக்க குருபலம் என்கின்ற வியாழன் நோக்கு வந்துடுது. வியாழன் நோக்கு ஏழரை சனி தொடர்பு வரும்போது தான் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு திருமண தொடர்பு உண்டான காலகட்டங்கள் உண்டாகும். கண்டிப்பாக பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளார கும்பராசி என்பவர்களுக்கு திருமணத்தில் நிச்சயதார்த்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வரக்கூடிய முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளார நல்லபடியாக திருமணம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எப்பொழுதுமே ஏழரை சனி தொடர்பு குருவுடைய பார்வையும் வரும்பொழுது, அதே போல் கும்பராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு நீண்ட காலமாக புத்திர பாக்கியம் என்கின்ற சந்தான பாக்கியம் இல்லாமல் இருந்தாங்க. புத்திரக்காரனான குரு பகவானே அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால சந்தான பாக்கியம் என்கின்ற வம்ச விருத்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழல் இனிது யாழ் இனிது எம்மக்கள் குரல் கேளாதார். என்னதான் செல்வங்கள் இருந்தாலும் என்னதான் செல்வாக்கு இருந்தாலும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த மாசி மாதத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க நீண்ட நாட்களாக குலதெய்வ வழிபாடு செய்யணும் அப்படின்னு முயற்சி செஞ்சுட்டு இருந்தவங்களுக்கு குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய கால அமைப்பும் இந்த மாசி மாதத்தில் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளார அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இந்த கும்பராசியை சேர்ந்தவர்களுக்கு ஒரு சில நாட்கள் புதிய முயற்சிகள் செய்யறதை தவிர்க்கிறது, நீண்ட தூரங்கள் பயணம் செய்யறதை தவிர்க்கிறது. அதே போல் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லை அப்படின்னா என்ன தெய்வத்தை வழிபடுறது? இந்த கும்பராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மற்றும் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இந்த ரெண்டு நாட்களையும் புதிய முயற்சிகள் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பயணங்களை தவிர்ப்பது சிறந்தது. சாமி, நான் வெளியூருக்கு டிக்கெட் போட்டேன், அதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னா எளிய பரிகாரம் இருக்குது. நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு ஈஸ்வரன் கோயிலில் அங்கே உள்ள ஈஸ்வரனுக்கும் நந்தீஸ்வரருக்கும் பால் பன்னீர் இளநீர் வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ணிவிட்டு அந்த அபிஷேக திரவியத்தை வாங்கி குடிச்சிட்டு பயணங்களை தொடர்ந்தீங்கன்னாக்க பயணங்களில் ஏற்படக்கூடிய இடர்பாடுகள் தவிர்க்கப்படும். சரி, ஒரு சில கும்பராசி நேயர்களுக்கு தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்சமநாதன் கொடுக்கக்கூடிய பலன்கள் குறைவாக இருக்குது அப்படின்னா வழிபட வேண்டிய தெய்வம் தேனி மாவட்ட பக்கத்தில் குச்சனூர்ன்ற ஒரு இடம் இருக்குது. அங்கே சனீஸ்வர பகவானுக்கு தனி சன்னிதானம் இருக்குது. உங்களுக்கு எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு ஏழரை சனியும் இருக்கிறதுனால ஏதாவது ஒரு சனிக்கிழமையில் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளார வரக்கூடிய ஏழாவது ஒரு சனிக்கிழமையில் குச்சனூர் சனி பகவானை வழிபடுங்க. எனக்கு அங்கே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு ஈஸ்வரன் கோயிலில் நவகிரகத்தில் உள்ள சனீஸ்வர பகவானை சனி பகவானுக்கு உண்டான ஹோரையான சனிக்கிழமையில் வர ஃபஸ்ட்டு டைம் ஆறு டு ஏழில் மூணு எள் தெய்வம் ஒம்பது முறை பிரதட்சணம் பண்ணிட்டு வாங்க. வரக்கூடிய பிரச்சனை வந்த பிரச்சனை விலகுமா விலகும். இதை தவிர இந்த பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளார வரக்கூடிய கடைசி சனிக்கிழமை அன்னைக்கு எள் சாதமோ தயிர் சாதமோ பண்ணி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி வரக்கூடிய பக்தர்களுக்கு விநியோகம் பண்ணுங்க. வரக்கூடிய பிரச்சனை வந்த பிரச்சனை சூரியனை கண்டுவிட்டு எப்படி பனி விலகுதோ அதே மாதிரி விலகுமா விலகும். சரி, மொத்தத்தில் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரையிலும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் உண்டு அப்படின்றத கன்க்ளூஷனாக நம்மளுடைய Astro K S Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, அற்புதமாக சொன்னீங்க. கும்பராசியை பொறுத்தவரையிலும் தீர்க்கமான முடிவுகள் எடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உடல் நலத்தில் சற்று முன்னேற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எடுத்த காரியங்கள் நிச்சயமாக நிறைவேறும். பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. புதிய வேலை, வேலையில் மாற்றம் வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேனால் உங்கள் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு. குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். செலவுகள் சற்று அதிகமாக இருக்கும். தேவையற்ற செலவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர பார்த்தாலேனால் உங்களுடைய ராசிக்கு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய, ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு சென்று படிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்றமான விஷயங்கள் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். அரசாங்கத்தின் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்போகிறது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த கும்பராசிக்காரர்களுக்கு எண்பத்தி ஐந்து சதவிகிதம் மாற்றங்களும் ஏற்றங்களும் இந்த VISHWAVASU வருஷம் மாசி மாதம் வரும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம். Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.